நாமக்கல்லில் காவிரி கரை மீதுள்ள அசலதீபேஸ்வரர் சிவாலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ விழா. நாமக்கல் மாவட்டம் மோகனூர் காவிரி கரை மீதுள்ள அருள்மிகு அசலதீபேஸ்வரர் சிவாலயத்தில் புரட்டாசி மாத தேய்பிறை பிரதோஷ விழாவை முன்னிட்டு நேற்று மூலவர் அசலதீபேஸ்வரர் மற்றும் நந்தி பகவானுக்கும் பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், திருமஞ்சனம், பச்சரிசி மாவு கரைசல், மஞ்சள், சந்தனம், விபூதி, கலச தீர்த்தம் என பல்வேறு வகையான வாசனை திரவியங்களை கொண்டு சிறப்பு அபிஷேகமும் பின்னர் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பல்வேறு தீப உபசரிப்புகளுடன் மகாதீபம் காண்பிக்கப்பட்டது. பின்னர் எம்பெருமான் ரிஷப வாகனத்தில் திருக்கோவிலை மூன்று முறை சுற்றி வந்து பக்தர்களுக்கு திருக்காட்சி தந்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் தரிசனம் பெற்று சென்றனர்.
ஸ்ரீமகாகணபதயே நமः. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः ஜோகவே நம சங்கராய நம நம சிவாய சிவதராய ஓம் ஆப்யாய சுமேதே விஸ்வதः பிரம்மசிதம் பவாவாஜ சங்கரே கோக்ஷீராபிசிந்தயாமி நந்திகேஸ்வர பரமேஸ்வராய யதாபாகம் பிரச்சோதயாத். நந்திகேஸ்வரமூர்த்தி நமः. தாராமாத்ராம் துரந்தீம் துஷ்டாம் தத்பதந்தீம் பத்மே ஸ்திதாம் பத்வர்ணாம் தாமிகோ பக்பதே ஸ்ரீயம் சந்திராம் பிரபாதாம் யுதாம் துரந்தீம் ஸ்ரீயம் லோகே தேவதஸ்தாமதாராம் தாம் பத்மினீமிஹிம் ததமஹம் பிரபத்யே லக்ஷ்மீ யஸ்மே நசுதாம் தாருணே ஆதித்யவர்ணே தவசோசுதா.
கைலாசசிகரே ரம்யே ரங்கரஸ்ய சிவாலயே தேவதாஸ்தத்ர மோதந்தே தன்மே மனः சிவசங். சிவாய நம ஓம் பவாய நம ஓம்.